ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
கன்னி ராசி நேயர்களுக்கு பொது பலன்கள் பார்த்துடலாம் சார். இந்த தை மாசம் கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது?
கன்னிராசிக்காரர்கள் என்றாலே தெரியும் சார், தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது எங்களுக்கு தெரியும். பொதுவாகவே எனக்கு கன்னிராசிக்காரர்கள்னா கொல்ல பிரியங்க. காரணம் என்ன அப்படின்னா, கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் கன்னிராசி தான் அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும்.
ம்.
ஆனால் இந்த உலகம் உங்களுக்கு இது ரொம்ப மாடர்னாக ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக கன்னிராசிக்காரர்களுக்கு தை மாதம் என்ன பலன்கள்? ஒரு மனிதன் டென்ஷன் ஆகலாம், ஆனால் இவ்வளவு டென்ஷன் ஆகக்கூடாது.
ம்.
ஸோ இப்போது நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா உயர்கல்வி, உயர் பதவி, இதெல்லாத்தையும் தாண்டி நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் என்று அறியப்படுகிறது.
ம். சரி.
சுகஸ்தானம். சுகஸ்தானம்னா என்ன அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு விஷயத்த ஈஸியாக பண்ணுறதுக்கும் கஷ்டப்பட்டு பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. இப்போ ஈஸியாக பண்ணுறது அப்படின்னா என்னென்னா, எல்லாத்தையும் நான் வந்து ஒரு இது பண்ணிட்டேன், நான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டேன், ஒரு மேப்பிங் பண்ணிட்டேன், என் கம்பெனிக்கு இப்படி வருவாங்க, இப்படி வேலை செய்வாங்க, இப்படி போவாங்க அப்படிங்கிறத நான் ஃப்ரீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வேற.
ம். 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 ம்.
ஒர்க்கை வந்து பிரித்து கொடுத்துட்றது.
ம்.
ஆனால் சில பேர் கம்பெனியில் ஒர்க்கே ஃப்ரீஸ் ஆகிருக்காது, எல்லா வேலையும் நானே பார்க்குறேன், அவங்களுக்கு வேலை வாங்க தெரிலன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி நான்காம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது சுகம்னே ஒரு விஷயத்தை மறந்துடணும் இவங்க. சுகம்னே ஒன்று இருக்காது.
ம்.
சார் நாளை காலைல 7 மணிக்கு வந்துருங்க சார். சார் 8 மணிக்கு தானே சார் ஜென்ரல் ஷிஃப்ட்டு, சரி வாங்க ஃபஸ்ட் ஷிஃப்ட் வந்துருங்க, 7 மணிக்கு வந்துருங்க. சரி வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் போட்டு 7:30 மணிக்கு, சார் அவ்வளோ பெரிய ரிப்போர்ட்டை அரை மணி நேரத்தில் எப்படி சார் போடுறது? நீங்கள் போடுங்க, அரை மணி நேரத்தில் அந்த ரிப்போர்ட்டை போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கீழே மார்னிங் மீட்டிங் வந்துட்டீங்கன்னா இப்படியே சொல்லுவாங்க.
ம்.
அதாவது நான் வந்து ஒரு மனிதர்களுக்கு வேலை செய்கிற மாதிரி சொன்னால் இவர்களை அனுமானுக்கு வேலை கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க, இதெல்லாம் யாரால் செய்ய முடியும்?
<laughs>
இவன் இந்த ரிப்போர்ட்டை படித்து புரிஞ்சுக்கிறதுக்கே 2 நாள் ஆகும்.
ம்.
ஆனால் ரொம்ப ஈஸியாக அரை மணி நேரத்தில் போடுறாங்க. நான் போடுறேன்ல, நீங்கள் போடுவீங்க சார், நீங்கள் டீம் லீடர் சார், நான் சின்ன பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசாட்சி எல்லாம் வேலை கொடுக்குறதுனா அது உங்களுக்கு இப்படி தான் நடக்கும்.
ம்.
நான்காம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது இதில் தான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, 3 8 கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்லுகிறார். இது ஐந்தாம் இடத்திற்கு எப்போ வராரு?
அப்படியா?
இந்த ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் செல்றார்.
ம்.
ஏற்கனவே நமக்கு ஜாபில் இவ்வளோ கொள்ள டென்ஷன் அப்படின்னா இதில் குழந்தைப்படுத்துகிற டென்ஷன் வேற. ஐந்தாம் இடம் என்பது சொத்து, ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள்.
ம்.
நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம், குழந்தைகளுக்கு படுத்தணும்னா உடனே அப்படியா இனிமேல் குழந்தைகள் வந்து மாடி படிக்கட்டு ஏறும்போது ஜாக்கிரதையாக ஏற சொல்கிறேன், கீழே விழுந்துடாமல் பார்த்துக்கிறேன், அதுக்கு கை காலை உடையாமல் பார்த்துக்கிறேன், இதுதான் குழந்தைகள் தரும் இம்சைன்னு நீங்கள் நினச்சிட்டு இல்லை, கிடையாது.
ம். ம்.
குழந்தைகளால் வரக்கூடியது பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனையே என்னென்னா அவர்களுடைய லோன்லினஸ் ஃபீலிங்ஸு. அவங்க குழந்தைகளால் உங்கள் உலகத்தை புரிஞ்சிக்க முடியாது, உங்களால் குழந்தைகள் உலகத்தை புரிஞ்சிக்க முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னா குழந்தைகள் உலகத்தில் மிட்டாய்களுக்குத்தான் பெரிய மரியாதை, உங்களுடைய உலகத்தில் பணத்திற்குத்தான் பெரிய மரியாதை.
சரி. ஆமா.
ரெண்டு ரெண்டு துருவம். அப்போது நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு ஃபேமிலி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், முக்கியமாக குழந்தை கூட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு கதை படித்த நண்பர்களே, ஒரு குழந்தை கேட்குதான் அவங்க அப்பாட்ட, அப்பா உனக்கு இன்றைக்கி வேலைக்கு போனால் எவ்வளோ சம்பளம்? நான் எனக்கு வந்து வேலைக்கு போனால் 1000 ரூபாய் கிடைக்கும்.
பாப்பு வந்து நான் ஒரு வருஷமாக சேர்த்து வச்சுருக்கேன் உண்டியலில் 1100 ரூபாய் இருக்குது, இதை நான் உனக்கு கொடுத்துட்றேன், இன்றைக்கி ஒரு நாள் என் கூட இருப்பியா என்று கேட்டுதான்.
ம்.
இது வந்து ஒரு வேதனையான ஒரு கதை. அப்போ அந்த அப்பா கண் கலங்கிட்டாரான். அந்த மாதிரி சில பேர் என்ன ஆகிடுது அப்படின்னா, நாம் ஓடுகின்ற அவசரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், குழந்தைகளை கவனிக்க தவறி விடுகிறோம். உங்கள் குழந்தைகளை கவனிக்க தவறாதீங்க. நம்ம என்ன ஆனாலும் சரி, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உலகமே அழிந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என் மனைவி, என் குழந்தை, எங்கள் அப்பா அம்மா, இது எனக்கு ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறதுல உறுதியோடு இருங்க. எது என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு இவங்க தான் உலகம், இவங்க சந்தோஷத்துக்காக தான்.
ம்.
அப்போது 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது டென்ஷன் அதிகமாகும்.
ம்.
பெரிய டீம் லீடர் நான், morning meeting, this is the way that the meeting itself what we want to do is அப்படின்னு பேசிட்டுருப்பீங்க. அப்போ தான் நம்ம ஒய்ஃப்ட்டு வந்து ஃபோன் வரும். அப்போ ஃபோன் வந்து டாடா ஸ்கைக்கு ரீசார்ஜ் பண்ணலையா, பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுட்டு ஒன்றும் இல்லை வீட்டிலப்பா அப்படின்னு அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் இருக்குது பார்த்தீங்களா, அது சிரித்தபடி கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இருதயத்துக்கு நல்லது.
<laughs>
இல்லை நான் டென்ஷன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இன்னும் இன்னும் டென்ஷனுக்கு போயிடுவீங்க. ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க. நம்ம எல்லோரும் பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கின்ற இந்த சபையில தான் நம்ம கம்பெனியில் தான் முட்டா போயில இருக்கான் அப்படிங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் லெவலுக்கே எல்லாரும் யோசிக்காதீங்க. சில பேர் வரமே அப்படி சரிடா போடா இவன் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு போயிருங்க.
ம்.
ஸோ அப்போது 3 8 செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும், சொத்துல பிரச்சனை வரும். சொத்து வாங்கும்போது படித்து பார்த்துட்டு வாங்குங்க.
ம்.
சில பேர் வந்து வக்கீலை வச்சு கண்ட நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல நான் வாங்கிறேன்ட்டு உடனே கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வேணாம், அந்த அந்த வீர விளையாட்டே வேணாம். ஸோ அப்போது நம்ம சொத்தை வந்து நம்ம 90% நீங்கள் காசு வச்சுக்கிட்டு 10% வேணும்னே லோனில் போங்க.
ம். ம்.
லோனில் போகும்போது தான் அங்கே என்னென்ன பிரச்சனைங்கிறத அவங்க எடுத்து போடுவாங்க பேங்க்காரங்க.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். தங்கமே தங்கமாக சொன்ன கொடுத்தாங்க ஜி, கடைசியாக நீர்நிலையில் இருக்கிற ஒரு இடத்த கொடுத்துட்டாங்க ஜி, அவ்வளோதான் போச்சா அப்படிங்கிற மாதிரி, அவ்வளோதான் அந்த ஜென்மத்துக்கு உனக்கு அப்ரூவல் வராது போ அப்படிங்கிற மாதிரி சில பேர் நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து ஒரு நண்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்கிறோம், அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நண்பர்களால் தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும்.
ம். ம். ஆமா.
ஆபத்தில் உதவுவோம் நண்பர்கள்னு சொல்கிறாங்க சார், எனக்கு ஆபத்து உருவாக்குறதே இந்த நண்பன் தான் சார் அப்படிங்கிற மாதிரி, இவங்க கூட சேராமல் இருந்தாலே போதும் சார், இந்த மாதிரி லேண்டை போய் மாட்டிக்கிட்டேன் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும்.
<laughs> ம்.
தனுசு ராசிக்கு இந்த தனுசு ராசியில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை. அடுத்து 1 10 கூடையவர் 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். இதான் ஒரு சிறிய ட்விஸ்ட்டு.
ம்.
குழந்தைகள் உடல்நிலை மனநிலை இதெல்லாம் சொன்ன மாதிரியே அடுத்தாக ஒரு நல்ல விஷயம், தொழிலில் டெவலப் ஆக போகிறீங்க.
ம்.
தொழிலில் அடுத்த லெவல் போவீங்க. தொழிலில் நீங்கள் next level you are going to do.
சரி. ம்.
1 கூடையவர் ராசிநாதன் அவர் வந்து 5ஆம் இடத்திற்கு போகும்போது யோகத்தை தருகிறார்.
ம்.
அதுதான் இருக்கிற பெரிய விஷயமே. யோகத்தை தரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா பலவிதமான யோகங்களை உங்களுக்கு அவர் உருவாக்கி தருகிறார். நிறைய நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது.
ம்.
பெரிய பெரிய லெவலுக்கெல்லாம் நீங்கள் போக போகிறீங்க போன்றவையெல்லாம் ஏற்படும். ஸோ இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற ஒரே பிரச்சனையே என்னென்னா, ஆமாம் ஆமாம் நீங்கள் கன்னிராசி தானே, ஆமாம் ஒன்றுமே வேலையில் இருக்கீங்க அப்படின்னு, ஏ என்ன அப்படி கேட்குறீங்க அப்படின்னா, 10லே குரு வந்தால் பதவி பறி போகும்னு ராம்ஜி சார் Behind Bakthi யில் சொன்னாரே.
<laughs>
குரு வந்து 10ல் வந்து ஒன்றுமா அவனுக்கு வேலை போல, கண்டிப்பாக வேலை போயிடும். இப்போவும் சொல்கிறேன், அடுத்த ஜூனுக்குள்ளே கண்டிப்பாக வேலை போயிடும். ஆனால் இந்த ஜனவரிக்கு அப்புறம் இந்த திரும்பவும் மீண்டும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் தராங்க, கடவுள் தரார். 1 10 புதன் 5ஆம் இடத்திற்கு செல்லும்போது ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. இந்த பிப்ரவரி எண்டு வரைக்கும் உங்களுக்கு டைம். எங்கேயாவது ஏதாவது வேலை கிடைச்சது ஓப்பனிங்னா அது என்ன வேலைனாலும் சரி, பரவாயில்ல சார், நான் ஜூனியர் இன்ஜினியராக கூட போய் சேர்ந்துக்கிறேன் சார், அப்ரண்டிஸாக கூட என்ன சேர்த்துங்க சார்னு போய் சேர்ந்துருங்க. காரணம் என்னென்னா, இந்த நேரம் தான் உங்களுக்கான ஒரு உங்கள் லைஃப்பில் மாற்றக்கூடிய ஒரு நேரம்.
சரி. பொதுவாகவே சொல்லுவாங்க கன்னி ராசிக்கும் காதலுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த காலத்துல, அதாவது இந்த மாதத்துல காதலா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், அதுக்குள்ள போகலாமா?
இப்போ பெரும்பாலும் 7ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் கன்ஃபார்மாக வந்து சேரும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு 7 சனி கொடுத்தால் சொல்லுவாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது.
ம்.
கண்டிப்பாக உங்களுக்கு காதல்லாம் வரும். ஆனால் பிரச்சனை என்னென்னா, இந்த நேரத்தில் காதல் வேண்டாம். யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
கல்யாண யோகம் அதே அடி வாங்கிடுது இந்த செவ்வாய் உச்சங்கிறதுனால.
ம்.
பிப்ரவரிக்கு அப்புறம் பண்ணுறது சிறப்பு.